பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை ஒன்பது. கடவுள் நம்பிக்கைக்குரியவர். தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை இடைவிடாமல் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே இந்த நாளிலும் அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக இந்த நாளில் ஆண்டவர் எதை குறித்து என்னோடு பேச போகிறார் என்று நீங்கள் ஆண்டவரிடம் செபித்து நீங்கள் கேட்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது, அறிவிப்பதை கேட்கக்கூடிய வேளையிலே நமக்குள் விசுவாசமும் நம்பிக்கையும் கடந்து வருகின்றது. ஒரு மனிதனுடைய விசுவாசம் ஆழப்படும் பொழுது, நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வேளையிலே அவன் கடவுளுடைய கரங்களில் இருக்கின்றான். கடவுள் அவனை தாங்கி வழிநடத்துகின்றார், அவளை தாங்கி வழி நடத்துகின்றார். இந்த நாளில் நீங்கள் யாருடைய கரத்தில் இருக்கிறீர்கள் என்று உங்களையே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். உங்களிடம் நல் நல்ல நடத்தை, நல்ல செயல், நல்ல சிந்தனை, நான் பரிசுத்த வாழ்க்கை இருக்குமே என்றால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களிடம் சண்டை சச்சரவு, கோபம், அகங்காரம், மற்றவர்களை கெடுக்கக்கூடிய எண்ணங்கள், மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே ஏமாற்றக்கூடிய செயல்கள், பொய் சொல்பவை, உபச்சாரம், குடி வெறி போன்ற பழக்கங்கள் இருக்குமே என்றால் நீங்கள் இன்னொருவனுடைய கரத்தில் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் நாம் கிறிஸ்துவோடு செல்வோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் வருகின்றோம், உம்மோடே நாங்கள் பயணிப்போம் என்று சொல்லி அவரிடம் செபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களை நம்புகின்றார். நாம் எத்தனையோ முறை நாம் கடவுளை புறக்கணித்து இருக்கின்றோம், கடவுளை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்திருக்கின்றோம், கடவுளை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், அவருடைய பெயரை கெடுத்திருக்கின்றோம், அவருடைய பெயரினார் பெரிய பெரிய பில்டிங்களை போட்டு பள்ளிக்கூடங்களை நடத்தி ஆஸ்பத்திரியை நடத்தி பணம் வசூல் செய்து கொண்டு இருக்கின்றோம். இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொண்டு இருக்கின்றார். ஏனென்றால் என்னுடைய மகனும் மகளும் திருந்தி என்னிடம் வரமாட்டார்களாம். அந்த ஆதி காலத்தில் நான் அவர்களோடு வைத்திருந்த நட்புறவில் அவர்கள் பங்கு கொள்ள மாட்டார்களா என்கின்றதுதான் அவருடைய ஏக்கமாக இருக்கின்றது.
அன்பார்ந்தவரே, அன்பார்ந்தவர்களே, எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். அவர் ஆண்டவருக்காக அழைக்கப்பட்டு ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டு இருந்தவர். ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் ஆண்டவருடைய பணியை செய்ததற்கு பிறகு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, வெளிநாட்டிற்கு கடந்து செல்வதற்காக. வெளிநாட்டிற்கு கடந்து சென்றார். அங்கு ஆண்டவருடைய பணியை செய்தார். அங்கு அநேக மக்கள் அவரை நம்பி பண உதவி செய்தார்கள். அந்த பணத்தை கொண்டு தன்னுடைய சொந்த ஊரிலே ஒரு முதலீடு செய்தார். அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தார். அதன் பிறகு நடந்தது என்ன? ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் அங்கு இருந்துவிட்டு தான் தான் கட்டிய பள்ளிக்கூடத்தை டெவலப் பண்ணிவிட்டு அவர் ஆண்டவருடைய அழைத்தலை மறந்து ஒரு திருமணம் செய்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். நாம் கடவுள் நம்பிக்கைக்குரியவராய் இருப்பதை போல நாமும் நம்பிக்கைக்குரியவர்களாய் இருந்தால் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருவார். ஒருவேளை நினைக்கலாம் அந்த சகோதரர், நான் ஆண்டவருடைய பணிக்கு சென்றேன், இப்பொழுது இதுவும் ஆண்டவருடைய பணிதான் என்று. கண்டிப்பாக இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் யாரையும் ஏமாற்ற மாட்டார். எனவே இந்த நாளில் நீங்கள் வாருங்கள், கிறிஸ்துவோடு நாம் செல்வோம். நீங்கள் யாராக இருக்கலாம் அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய அழைப்பு வித்தியாசமாக இருக்கலாம். குடும்ப வாழ்க்கை வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். திருச்சபையில் இருக்கக்கூடிய திருவருட்சாதனம் என்கின்ற சொல்லக்கூடிய அந்த திருமணத்தில் நீங்கள் பிணைக்கப்பட்டு இணைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் அந்த உறவில் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய உறவில் எவ்வாறு திருச்சபை நிலைத்திருக்கின்றதோ, திருச்சபையில் ஆண்டவர் எவ்வாறு அன்பு செய்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றாரோ அதே போல் குடும்ப வாழ்க்கை இருக்க வேண்டும். ஒருவேளை அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கிறிஸ்துவிடம் வாருங்கள், கிறிஸ்துவிடம் செல்லுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையை அவர் அழகாக மாற்றி அமைத்து தருவார். அப்படி என்றால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்துவிட்டு உங்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவார். எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை நோக்கி சொல்லும் பொழுது யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தைகளில், உங்களை நான் நண்பர்கள் என்றேன், உங்களை என்னுடைய நண்பர்கள் என்று நான் சொன்னேன் என்று அவர் சொன்னார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் இயேசுவினுடைய நண்பர்களாய் இருக்கின்றோம். நாம் அனைவரும் இயேசுவை தேடி வந்திருக்கின்றோம். அவரோடு கூட இருந்து நமக்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாய் நாம் இருக்கக்கூடிய வேளையிலே அவர் அவருடைய கரங்களை நம் தோள் மீது போட்டு ஒரு நண்பன் நடந்து வருவதை போல் நம்மோடு கூட நடந்து வருவார். இந்த நாளில் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நடப்பதற்கு நீங்கள் இந்த நாளில் உறுதியாக இருக்கிறீர்களா? அவ்வாறு இருந்தால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களிடம் வருவார். அதைத்தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற அவர் உங்களை அழைத்திருக்கின்றார், எல்லோரையும் அழைத்திருக்கின்றார். இந்த உபவாச நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நட்புறவில் நாம் பங்கு கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருப்போம். அன்பார்ந்தவர்களே, இரண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதன் வாயிலாக உங்களுக்கு அருளும் நலமும் பெருகுக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்கள், இனி அறிய வேண்டிய தேவையில்லை. அறிந்திருக்கக்கூடிய நீங்கள் அவரை அந்த இறை வார்த்தையில் கண்டுபிடிக்கலாம், அவரை மற்றவர்கள் பிரசங்கம் செய்யும் பொழுது கண்டுபிடிக்கலாம், அவரை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலும் கண்டுபிடிக்கலாம். அவ்வாறு கண்டுபிடிக்கவில்லை என்றால் இந்த நாளில் கிறிஸ்துவோடு கடந்து வாருங்கள், அவர் உங்களை அழைத்து செல்வார். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவரே வாழ்வும் வழியும் சத்தியமுமாக இருக்கின்றார். அவரிடம் வாழ்வு இருக்கின்றது, வழி இருக்கின்றது, அவரிடம் உண்மை இருக்கின்றது. எனவே நாம் அவரை மட்டுமே நம்புவோம், அவர் நம்மோடு கூட இருப்பார். சீராக் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் நலமளிக்கும் மருந்து போன்றவர்கள் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நண்பராய் இருக்கும் பொழுது அவர் நலம் அளிக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கின்றார். அவருடைய ஆற்றலை நமக்கு தருகின்றார், அவருடைய பலத்தை நமக்கு தருகின்றார். எனவே அவருடைய உறவில் நாம் நிலைத்திருப்போம். பிலிப்பியர் நான்கு ஒன்றில் சொன்னது போல ஆண்டவருடைய உறவில் நாம் நிலைத்திருப்போம். அவர் நமக்கு மீட்பை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே அன்பார்ந்தவர்களே, நமது நம்பிக்கையின் அடிப்படை ஞானமோ அறிவாற்றலோ அல்ல, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமை என்பதை உணர்ந்து சில மணி துளிகள் அவரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது ஆற்றலையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மிடம் எல்லா அருளும் நலமும் இருக்கின்றன. இந்த நாளிலே நாங்கள் இழந்து போன அருளையும் நலத்தையும் எங்களுக்கு திரும்ப தருவீராக. ஆண்டவரே, உம்மோடு கடந்து வர வந்திருக்கின்றோம். இயேசுவே, உம்மை பின்பற்றி நாங்கள் வந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் உம்மை மறுதலித்து விட்டு உம்மை ஏற்றுக்கொள்ளாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து இந்த உலகத்திற்கு பின்பாக இருக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலே உம்மில் உள்ள அந்த நிலை நீர்நிலையை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்கள் உமது உறவில் நிலைத்திருக்க வேண்டும். நீர் எங்களை நண்பரிடம் பழகுவதைப் போல் எங்களிடம் பழகுகின்றீரே, அதே போல் நாங்கள் உம்மிடம் மனமிட்டு பேசி ஒரு நண்பரை போல் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. ஆற்றல் மிக்க தெய்வமே, உமது ஆற்றலை புறக்கணித்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் உம்மோடு சேர்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, வாருங்கள், கிறிஸ்துவோடு செல்வோம், அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.